சுதாகருடைய குடும்பம் திருந்த போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? கூடிய சீக்கிரமே நம்ம இனியா மீடியா மூலம் உண்மையை வெளிக்கொண்டு வந்து இந்த சுதாகருடைய ஆட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு prediction வாங்க பார்க்கலாம். இனியா ரொம்பவே கோவத்தோட சுதாகர் வீட்டில் போயிட்டு பேசுகிறாங்க. எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்ருக்குறீங்க, அதான் உங்கள் பையனை வேணான்னு சொல்லிட்டு தானே நான் தூக்கி போட்டு போயிட்டேன், உங்கள் பையன் மேலேயும் உங்கள் மேலேயும் தப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் எதுக்காக என் அண்ணங்க மேலே வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, இங்கே பாருமா, தேவையில்லாமலாம் உங்கள் அண்ணன் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, உங்கள் அண்ணன் தான் என் பையனை வந்து அடிச்சிட்டானுங்க ரெண்டு பேருமே சேர்ந்து, சரியா, சரி நீங்கள் வந்ததே எனக்கு ரொம்பவே சந்தோஷம், வந்துட்டேல போதும், இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு வாழ்கிறதுக்காக வரல, இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்ததுன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சந்திரிகா இருந்துக்கிட்டு, என்ன இனியா மிரட்டுறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் மிரட்டலாம் கிடையாது, கொஞ்சம் நீ மரியாதையாக ஃபஸ்ட்டு பேசு பெரியவங்க கிட்ட, இப்போ நிதிஷ்கிட்ட எதுக்கு எகுற, கொஞ்சம் மரியாதையாக அவங்ககிட்டையும் பேசு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அவருக்கு மட்டும் இல்லை, உங்கள் யாருக்குமே நான் வந்து மரியாதையே கொடுக்க மாட்டேன், நீங்கள் பண்ண வேலை அப்படிதான். எப்படி நீங்கள் முன்னாடியே எல்லா விஷயத்தையும் சொல்லி என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணீங்களா, எப்படி வாய் கூசாமல் இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க? அப்படி உண்மை முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருந்தா நான் எதுக்கு உங்கள் பையனை கல்யாணம் பண்ணுறதுக்கு முட்டாளா? ஆ எப்படி நல்லா ஏமாற்றி என்னோடய வாழ்க்கையை கெடுத்துட்டு கொஞ்சம் கூட மனச்சாட்சியும் இல்லாமல் குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்குறீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ஆதங்கத்தோடு பேசுகிறாங்க. இங்கே சுதாகருக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடுது. இனியா நீ கோவத்தில் பேசுகிற, கொஞ்சம் நிதானமாக பேசு, நான் ரொம்பவே தெளிவாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன் இப்போது, உங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தான் பொண்ணுங்க லைஃப் வந்து நாசமாக தான் போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சந்திரிகா இருந்துக்கிட்டு, ஏ இனியா உன்னால் என்ன பண்ண முடியும் சொல்லு, எனக்கு எல்லா பக்கமும் ஆள் ஆள் இருக்கிறாங்க, நீ போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே நீ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்திரிகா பண திமிரில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு, என்னால் போலீஸில் தான் போயிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, ஏன் மீடியா மூலம் வந்து நான் உண்மையை வெளியே கொண்டு வரலாமே, என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு மட்டும் நினச்சி பேசிகிட்டு இருக்காதீங்க, நான் பார்க்குற ஒர்க்கு வேணால் உங்களுக்கு சின்ன விஷயமா தெரியும், ஆனால் அதில் வந்து எவ்வளோ பெரிய விஷயத்த வேணால் வெளியே கொண்டு வரலாம், நான் வந்து இப்படியே அமைதியாக இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க, மீடியா மூலம் வந்து வெளியே விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், உங்களுக்கு தான் வெளி வெளியே போகவே முடியாது, தலை காட்டவே முடியாது, ரொம்பவே அசிங்கப்பட்டா அப்புறம் நீங்கள் வந்து இந்த உலகத்தை விட்டே போகிற மாதிரி நிலமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. பூச்சாண்டி காட்டுறியா, இந்த பூச்சாண்டிக்கெலாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே நிதிஷுமே வந்து இனியா மேலே கோவப்படுறாங்க. என்னடி ரொம்பவே திமிரா பேசிகிட்டு இருக்கிற, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, பெரிய இவ மாதிரி பேசிகிட்டு இருக்கிற, கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணு, அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் ஒன்றும் இங்கெல்லாம் இருக்க போகிறதில்ல, இந்த வீட்டில் நிற்கிறதுக்கே எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூடிய சீக்கிரமே நிரூபிக்கிறேன், உங்களை யாரையுமே நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா சவால் விடுறாங்க. உடனே சுதாகருக்கு கொஞ்சம் பயம் வந்துடுது. மீடியாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், ரொம்பவே அசிங்கமாக போயிடும், நம்மளால் வெளியே தலை தலை காட்டவே முடியாது. ஆல்ரெடி இந்த நிதி செஞ்ச வேலையினாலே நம்ம இன்னுமே பல பேர்கிட்ட வந்து முகம் கொடுத்து பேச முடியல, அதுவும் இது மிகப்பெரிய விஷயம், நம்ம ஜெயிலுக்குள்ளேயே போகிற மாதிரி ஒரு நிலமை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கிட்ட கொஞ்சம் அப்படியே ப பணிஞ்சு பேசுகிறாரு. இங்கே பாரும்மா இனியா, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது சரியா, நீ வந்து தே வீட்டுக்கு போ, நிதிஷ் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டான், உன்னை டிஸ்டர்பும் பண்ண மாட்டான், அதே மாதிரி உங்கள் அண்ணாங்களையுமே வந்து இதுக்கப்புறம் வந்து எந்த பிரச்சனையுமே பண்ண வேணாம்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லபடியாக வந்து பேசி அனுப்பிச்சி விட்றாங்க. எங்கள் இனியாவும் வந்து கிளம்பிடுறாங்க. என்னங்க இனியா கிட்ட இப்படிலாம் ப பணிஞ்சு பேசிகிட்டு இருக்கிறீங்க, இப்போ என்ன அவசியம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, உங்ககிட்ட முன்னாடி சொன்னது தான், இனியா மட்டும் மீடியாவுக்கு மீடியா கிட்ட போயிட்டா அவ்வளோதான், அது பெரிய இஷ்யூவாயிரும், நம்மளுக்கு தான் அது பிரச்சனை, ஜெயிலுக்குள்ளே போகிற நிலமை தான் நம்மளுக்கு, கடைசி முடிய வந்து நம்ம ஜெயிலுக்குள்ளே தான் வாழ்கிற மாதிரி ஒரு நிலமை ஆகிடும். அதுக்காக தான் எந்த பிரச்சனைனாலும் நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீ இதுக்கப்புறம் இனியா விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சு நிதிஷோட வாழ்க்கையை மொத்தமாக கெடுத்துட்டீங்க பாருங்க, அவன் திருந்தி நல்லா தான் இருந்தான், இந்த இனியானால தான் அவன் மறுபடியும் இப்படிலாம் பண்ணிட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா உன் பையனுக்கு சப்போர்ட் பண்ணியே பேசிகிட்டு இருக்கிறாத, உன் பையன்தான் உன் பையன்தான் எல்லாத்துக்குமே காரணம், அவன் மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் நடந்திருக்குமா, இனியாவுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எல்லா விஷயமும் தெரிய வந்ததுக்கப்புறம் கூட இனியா இந்த வீட்டில் தானே இருந்தா, அப்போ கூட உன் பையன் திருந்தினானா, தேவையில்லாமல் மறுபடியுமே அந்த போதைப் பொருள் யூஸ் பண்ணி ஸ்டேஷன் வரையுமே போயிட்டான், அப்புறம் எந்த பொண்ணு தான் அமைதியாக இருக்கும் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுக்கு சப்போர்ட்டாக தான் சுதாகர் வந்து பேசுகிறாங்க. சரி, அதுக்காக இப்போ விட்டுற போகிறீங்களா? யார் சொன்னா? நான் இன்வால்வ் ஆகாமல் இதை வந்து நான் வேறு மாதிரி டீல் பண்ண போகிறேன், ஏன்னா இப்போ வந்து அவங்கள கொஞ்சம் பிஸியாகவே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தரை வர சொல்லி இந்த மாதிரி பாக்கியாவை ஏமாத்துறதுக்கு ஐடியா கொடுக்குறாரு. உடனே இங்கே சந்திரிகா இருந்துக்கிட்டு, ஏங்க நீங்களே ஸ்ட்ரெயிட்டாக களத்தில் இறங்கி பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம மேலே அவங்களுக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது, கோவம் அதிக கோவம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனியா இப்படிலாம் வந்து பேசிட்டு போயிருக்கிறா. நான் சொன்னது தான், மீடியாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், நம்ம மேலே சந்தேகம் வராத அளவுக்கு இவரை வந்து நம்ம பண்ண சொல்லிடலாம், க நல்லபடியாக முடிச்சு தந்துடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா இருந்துட்டு கேட்குறாங்க. பக்காவாக இவர் சொன்ன விஷயத்த அப்படியே பண்ணிடுவார். அந்த பாக்கியா வந்து அப்படியே நஷ்டப்பட்டு நடு ரோட்டில் நின்று அழுகணும், அதை பார்க்கணும் என் கண்ணால். ஆனால் இதுக்கு பின்னாடி நம்ம தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட குடும்பத்துக்கு தெரியவே கூடாது, தெரிஞ்சால் அது வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த அவர்கிட்டையுமே இந்த மாதிரிலாம் கரெக்டாக பண்ணுங்கள், எக்காரணம் கொண்டும் இதில் வந்து நான் தலையிட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. சுதாகர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்கள் ஹோட்டலை பற்றி நான் ரொம்பவே கே கேள்விப்பட்டிருக்கிறேன், உங்களை பற்றிலாம் நீங்கள் ரொம்பவே சூப்பராக சமைப்பீங்களா, என் பொண்ணு வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டா, என் கல்யாணத்து கல்யாணத்துக்கு பாக்கியா ஆண்டி தான் வந்து சமைக்கணும், அப்போ தான் எனக்கு மனசார வந்து மனசு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், நானும் நிம்மதியாக கல்யாணம் பண்ணி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொன்னதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதையாக அளந்து விட்டு இருக்கிறாரு. இங்கே ஒரு மிகப்பெரிய ஆர்டர் கிடச்சிருச்சு ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல உங்களுக்கு ஆர்டர் எடுத்து செஞ்சு, இப்போ வந்து இந்த சின்ன ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணதில் இதுதான் ஃபஸ்ட்டு ஆர்டர், அதனால் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நம்ம பாக்கியா. கண்டிப்பாக நல்ல முடியாக நல்லபடியாக நான் வந்து செஞ்சு கொடுத்துட்றேன், எல்லா பேரும் கல்யாணத்துக்கு வந்தவங்கெல்லாம் சமையல் ரொம்பவே சூப்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு ரொம்பவே வந்து அது பெருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது நீங்கள் சொல்லி தான் தெரியணும்னு எனக்கு அவசியம் இல்லை மேடம், முன்னாடியே எனக்கு தெரியும், தெரிஞ்சனால தானே உங்களை நான் வந்து சமைக்கிறதுக்கு கூப்பிட வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் நம்ம செல்விக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆகாஷுமே பார்த்திங்கன்னா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாரு. அங்கேயுமே கவுன்சிலருமே இருக்கிறாரு. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவருக்குமே மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அவர் இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட எவ்வளோ செலவாகும், பணம் எவ்வளோலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கணக்கு கேட்டுட்டு இருக்கிறாரு. அதுக்கு நம்ம பாக்கியாவும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து சொல்கிறாங்க. அஞ் அஞ்சரை லட்சம் என்னமோ வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரி இந்தாங்க இதில் வந்து ஐம்பதாயிரம் இருக்குது, இதை அட்வான்ஸ் பணமாக வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. பாக்கியா கொஞ்சம் தயங்குறாங்க. மூணு நாள் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு இப்போவே அட்வான்ஸ் பணம் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து மொதல் நாளே வந்து கொடுங்க, அப்புறம் நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் மீதமுள்ள அமௌண்ட்டு வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை இப்போவே கொடுத்தா தான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், ஏன்னா அந்த டைமில் வேறு யாராச்சும் வந்து உங்ககிட்ட வந்து புக் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது, அப்படிலாம் எதுவுமே நடக்காது, உங்ககிட்ட வாக்கு கொடுத்தேன்னா நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை எனக்காக நீங்கள் இந்த அமௌண்ட்டை கண்டிப்பாக வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கிட்ட அந்த அவர் வந்து கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிடுறாரு. இங்கே சுதாகர்கிட்டையுமே கால் பண்ணி வந்து பேசுகிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் சூப்பர், இதோடு இப்படியே விட்டுறக்கூடாது, நல்லபடியாக நான் ப சொன்னதை நீ செஞ்சு முடிக்கணும், அந்த பாக்கியா நஷ்டப்பட்டு அவள் கண் கலங்கி நிற்கிறத நான் பார்க்கணும், அப்போ தான் என் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்துக்கிட்ட சொல்கிறாங்க. கண்டிப்பாக பக்காவாக முடிஞ்சிடும், நீங்கள் வந்து ரொம்பவே இப்போலேருந்தே சந்தோஷமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்குது, இப்போ தான் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து இங்கே செல்வி பாக்கி எல்லாமே பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இங்கே நம்ம கவுன்சிலருமே சிஸ்டர் நீங்கள் மேலும் மேலும் முன்னேறணும், அதை நான் பார்க்கணும், எப்போதுமே இந்த அண்ணனை மறந்துடாதீங்க, உங்களுக்கு சந்தோஷமோ துக்கமோ கஷ்டமோ எதுனாலுமே வந்து நீங்கள் அண்ணங்கிட்ட சொல்லணும் சரிங்களா, அண்ணே உங்களுக்கு ஒன்றுனா ஓடோடி வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுக்கு வந்து விஷ் பண்ணிட்டு வந்து கிளம்புறாரு. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுதாகருடைய ஆள் வந்து மறுநாள் ஒரு ரெண்டு நாள் கழித்து இங்கே பாக்கியாவை பார்க்குறதுக்காக வராரு. எங்கள் பாக்கியாவுமே அவர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சமைச்சு வச்சிடுறாங்க. எடுத்துகிட்டு போ போக வாங்க, வரும்போது நீங்கள் அமௌண்ட்டை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனில் வந்து நம்ம பாக்கியா வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அவருமே வராரு. என்னம்மா சொன்ன மாதிரி எல்லாமே சம் எல்லாமே சமைச்சிட்டிங்களா, எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், ஆ பணம் கொண்டு வந்தீங்களா அப்படின்னு வந்து கேட்கவும் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்தாலும் மாற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு. என்னம்மா அன்னைக்கு தானே நான் மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு போனேன், இப்போ என்ன நீங்கள் வந்து என்கிட்ட மறுபடியுமே பணம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. உடனே பாக்கியா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க, ஐம்பதாயிரம் தான் அன்றைக்கி கொடுத்துட்டு போனீங்க, மீதமுள்ள அமௌண்ட்டை நீங்கள் நான் சமைச்சதுக்கப்புறம் நீங்கள் தரேன்னு தானே சொல்லிட்டு போனீங்க, இப்போ எதுக்காக இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா ஏமாற்றிட்டு இருக்கிறியா, உன்னை பற்றி வெளியே ரொம்பவே பெருமையாக பேசுனாங்க, நல்லா சமைப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நேர்மையாக இருப்ப, அதனால தான் உன்னை தேடி வந்து நான் வந்து என் பொண்ணு கல்யாணத்துக்கு சமைச்சு தர சொன்னேன், ஆனால் நீ இப்படி ஏமாத்துக்காரியாக இருக்கியேம்மா, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏங்க எதுக்காக இப்படிலாம் பொய் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசுங்க, நீங்கள் அன்றைக்கி ஐம்பதாயிரம் தானே கொடுத்துட்டு போனீங்க, இந்தா அதுக்கு சாட்சி கூட இருக்கிறாங்க செல்வி, அன்னைக்கு இவர் வந்துட்டு என்ன ஐம்பதாயிரம் தானே கொடுத்துட்டு போனார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அஞ்சு லட்சம் நான் கொடுத்துட்டு போனேன், என்ன உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் வந்து பேசுவாங்க, ஆனால் நான் இதை இப்படியே சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸுமே வந்து அழைச்சிட்டு வராரு இந்த சுதாகர் அனுப்பிச்சுட்ட ஆள். இங்கே போலீஸுமே வந்து நம்ம பாக்கியா கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அப்போது பாக்கியா எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க, இல்லை இவர் பொய் தான் சொல்கிறாரு, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். உடனே இங்கே கண்ணீர் விட்டு அவர் இருந்துக்கிட்டு கதறாரு, சார் இவங்க பொய் சொல்கிறாங்க, ஆனால் என் மகளுக்காக அது கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம் அஞ்சு லட்சம் முழுசாக நான் இவங்கக்கிட்ட தூக்கி கொடுத்தேன், ஆனால் இப்போ வந்து இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே போலீஸ் இருந்துக்கிட்டு பாக்கியாவை வந்து அரெஸ்ட் பண்ணணும், நீங்கள் வாங்க எதுனாலும் ஸ்டேஷனில் வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் இனியா செழியன் இருந்துக்கிட்டு வராங்க. என்ன நடக்குது, எதுக்காக இப்போ நீங்கள் எங்கள் அம்மாவை அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயமே வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தான் அவர் சொன்னதே வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம எழில் வந்து சொல்கிறாரு விஷயத்த வந்து போலீஸ்காரங்க கிட்ட.
ப்ரூஃபோட நிரூபிக்கிறாரு. இங்கே பாருங்கள், அவர் சொன்ன கல்யாண மண்டபத்தில் எந்த கல்யாணமும் நடக்கலை, அப்படி ஒரு மண்டபமே கிடையாது, இவர் அபாண்டமாக எங்கள் அம்மா மேலே பழியை தூக்கி போகிறாரு அப்படின்னு வந்து சொல்லும்போதே அந்த ஆள் இருந்துக்கிட்டு ஓடி போயிடுறாரு. அப்புறம் அவங்கள பிடிச்சிட்டு இங்கே போலீஸ்காரங்களுமே போயிடுறாங்க. பாக்கி எல்லாருக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்டுட்டு ஏதோ தெரியாமல் நடந்துடுச்சு, அவர் சொன்னதை வச்சுட்டு நாங்கள் வந்து உங்களை தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் உங்கள் நேரத்தையும் வீணாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு போகிறாங்க. இங்கே பாக்கியாவுமே ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டு இங்கே வீட்டுக்கு போகிறாங்க. செல்வியை கா ஹோட்டலில் பார்த்துக்கோ செல்வி, எனக்கு மனசே சரியில்லை அக்கா, சமைச்சு வச்ச சாப்பாடெல்லாம் இவ்வளோ பேருக்கு சமைச்சு வச்சுருக்கிறே, காசு போட்டு இப்போ என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம், என்ன நடக்குமோ அதானே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு நொந்து போய் இங்கே நம்ம பாக்கியா வீட்டில் போயிட்டு உட்காந்துருக்குறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, இதுக்கு தான் பாக்கியா ஓவராக ஆடக்கூடாது, ஆ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிக்காமல் நீ வாட்டில் எடுத்து எல்லாமும் பண்ணிட்டு இப்போ பாரு நஷ்டத்தில் உட்காந்துருக்குற அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம எழிலுக்குமே வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து கால் பண்ணி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம எழில் அந்த பக்கம் வரும்போது அந்த ஆளையும் அண்டு சுதாகரையுமே பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கதை வந்து பார்க்குறாங்க. இந்த ஆளை தானே சொன்னாங்க, இவன் சுதாகர் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறான், அப்போது இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே இந்த சுதாகர் தானா, இவெல்லாம் திருந்தவே மாட்டானா, சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம எழில் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அந்த ஆள் வந்து சும்மாலாம் வரலை, அந்த சுதாகர் தான் அந்த ஆளை வந்து இப்படிலாம் பண்ண சொல்லி அனுப்பிச்சி விட்ருக்குறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி எழில் எப்படி சொல்கிற, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ என் கண்ணால் நான் அவங்க ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்தேன், அதனால தான் சொல்கிறேன், பேசுறதை வச்சு எப்படி நீ வந்து சொல்கிற, இல்லை எனக்கு நல்லாவே தெரியும் அவர் தான், அவர் நம்மளை வந்து பிரச்சனையில் மாட்டி விடணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இன்னமும் அவர் விஷயத்தில் நீங்கள் இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக அது நமக்கு தான் பிரச்சனை, பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு பயங்கர கோவம் வருது. அவ்வளோ தூரம் நம்ம வீட்டுக்கே போயிட்டு பேசிட்டு வந்தோம், எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இப்போது ஆளை செட்டப் பண்ணி இப்படிலாம் பண்ணிகிட்ருக்குறாங்களா, இதை இப்படியே விடக்கூடாது, அம்மா கூட அமைதியாக இருந்துருவாங்க, ஆனால் நம்ம இந்த விஷயத்துக்கு சீக்கிரமே ஒரு முடிவு கட்டணும், பணத்திமிரில் ஆடிட்டு இருக்கிற இந்த சுதாகருடைய குடும்பத்துக்கு நம்ம கையால் தான் ஒரு ஒரு பெரிய ஆப்பா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முடிவு பண்ணுறாங்க. பாக்கியா எழில் செழியன் எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே தெளிவாக சொல்லிடுறாங்க, இதையே வச்சு நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண வேணாம் சரிங்களா, இதனால நம்ம குடும்பம் இன்னுமே வந்து ஒரு பிரச்சனையில் வந்து நம்ம சிக்கிக்க வாய்ப்பு இருக்குது, அவங்க என்ன தான் பண்ணாலும் நம்ம அதை வந்து முடி முறியடிச்சிட்டு நம்ம பார்த்துக்கலாம், நம்ம எதுவுமே பண்ண வேணாம், இதை பெரிய பிரச்சனையாக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் கவுன்சிலர் ரொம்பவே சந்தோஷமாக பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வராங்க.
இந்த ஆர்டரை நல்லபடியாக சிஸ்டரை வந்து செஞ்சு முடிச்சு முடிச்சிருப்பாங்க, அவங்கள பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹோட்டலுக்கு வந்த கவுன்சிலருக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன என்ன செல் செல்வி, எங்கே பாக்கியா சிஸ்டரை காணோம், நீங்கள் மட்டும் இருக்கிறீங்க ஹோட்டலுக்கு, ஹோட்டலில் எங்கே எல்லாமே நல்லபடியாக சமைச்சு டெலிவரி பண்ணியாச்சா? பெரிய ஆர்டர் வேறு, எப்படியும் அங்கே எல்லாருமே நம்ம சிஸ்டரை புகழ்ந்திருப்பாங்க, சமையல் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக பேசிகிட்டே போகிறாரு. உடனே இங்கே நம்ம செல்வி இருந்துக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை எல்லாமே மொத்தமாக போயிடுச்சு, பாவம் பாக்கியாக்கா என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல, ரொம்பவே இக்கட்டான நிலமையில தான் அக்கா இருக்கிறாங்க, எதுக்காக தான் அக்காவுக்கு இப்படிலாம் நடக்குதோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னாச்சு, நல்லபடியாக முடிச்ச முடிஞ்சிருச்சுல எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அந்த ஆளை ஏமாத்துக்காரன் அவன் வந்து ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டு அக்கா கிட்ட அஞ்சு லட்சம் கொடுத்ததா வந்து சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. நடந்த எல்லா விஷயத்தையுமே செல்வி நம்ம கவுன்சிலர் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அக்காவுக்கு மட்டும் இப்படி அடுத்தடுத்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டுருக்குது, அக்காவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே ஏமாற்றி வாங்கிக்கிட்டாங்க, இப்போது கஷ்டப்பட்டு ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த ரெஸ்டாரண்ட்டுமே அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அதுக்குள்ளேயும் இப்படி ஆயிடுச்சு, இப்போ அவங்களுக்கு ஏகப்பட்ட நஷ்டம், அக்கா அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தான் மீண்டு வரப்போகிறாங்களோ எனக்கு ஒன்றுமே தெரியலை, அக்கா நிலமைய நினச்சி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்வி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே எதுவுமே பேசாமல் கவுன்சிலர் ஸ்ட்ரைட்டாக இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே பாக்கியாவோட வீட்டில் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே கவுன்சிலர் வந்து நிற்கவும் இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லா விஷயமும் நான் கேள்விப்பட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாத கவலைப்படாதீங்க சிஸ்டர், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வ அந்த சாப்பாடெல்லாம் என்னோடய வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்குரிய பணத்தை நானே தந்துடுறேன். இல்லை எனக்காகலாம் நீங்கள் இப்படிலாம் பண்ண வேணாம், பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், இது என்னோடய பிரச்சனை, இங்கே பாருங்கள் இன்றைக்கி என்னோடய ஒய்ஃபுக்கு பிறந்த நாள் சரிங்களா, அதனால் நீங்கள் எனக்கே வந்து என் ஒய்ஃபு பிறந்த நாளுக்கு இதை வந்து நீங்கள் சமைச்சு கொடுத்ததா வந்து நான் நினச்சிக்கிறேன், இந்தாங்க இதில் அஞ்சு லட்சம் பணம் இருக்குது, இந்தாங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே தயங்குறாங்க. நீங்கள் ஒன்றும் சும்மாலாம் ஒன்றும் வாங்கலை சரிங்களா, இப்போ எனக்கு தேவை இருக்குது, என்னோடய ஒய்ஃபுக்கு பிறந்த நாள், எல்லா வரையுமே நான் வர வச்சு கட்சிக்காரங்களாம் வர சொல்லி நான் சாப்பாடு போகிறோம் போட போகிறேன். அவங்கள மட்டும் இல்லை, இங்கே எத்தனையோ பெரியவங்க வயசானவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா யாருமே இல்லாதவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கெலாம் அந்த சாப்பாடு நான் வந்து கொடுத்துக்கிறேன், ஆ உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும், அதுக்கான புண்ணியம் எல்லாமே உங்களுக்கு தான், எங்களுக்கு மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கவுன்சிலர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர் நமக்குள்ளே இது இதெல்லாம் எதுக்கு, உங்களுக்கு செய்ய வேண்டியது இந்த அண்ணனோட கடமை, நீங்கள் எதுக்காகவும் இதுக்கப்புறம் கலங்கி நிற்க நிற்கக்கூடாது இந்த அண்ணன் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. நான் எப்படிப்பட்டவனாக இருந்தேன், அப்படிப்பட்டவனை நீங்கள் இப்படி ஒரு நல்லவனாக மாற்றிட்டீங்களே சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. கவுன்சிலர் பேசுறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே மொத்த குடும்பமும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கவுன்சிலருமே கிளம்பிடுறாங்க. இங்கே பாக்கியா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு காலத்துலலாம் உன்னை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்தார், அவரையே நீ நல்லவராக மாற்றிட்டியேம்மா, நீ வேறு லெவல் தான் போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோபி மனசுக்குள்ளேயே வந்து நினைக்கிறாரு, எல்லா பேருமே வந்து நம்ம பாக்கியாவை இந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க, ஆனால் இத்தனை வருஷம் நம்ம பாக்கியா கூட இருந்தும் நம்ம பாக்கியாவை லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டோம் அவளோட நல்ல மனசை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் சுதாகர சுதாகருக்கு அவர் நினச்ச மாதிரி நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்செட்டில் இருக்கிறாரு. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இந்த சுதாகருக்கு சுதாகருடைய மொத்த குடும்பத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஆப்பா ஆப்பு வைக்க போகிறாங்க. அடுத்தடுத்து பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.